அயோத்தி ராமர் கோயில் வரும் ஜனவரி 22ஆம் தேதியன்று திறக்கப்பட இருக்கிறது. பிரம்மாண்ட அளவில் கட்டப்பட்டுள்ள இந்த கோயிலில் பல சிறப்பம்சங்கள் இடம் பெற்றுள்ளன. அது குறித்து இங்கு பார்ப்போம். அயோத்தி ராமர் கோயில் உத்தர பிரதேசத்தில் உள்ள சரயு நதிக்கு அருகில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயிலின் திறப்பு விழா வரும் 22ஆம் தேதி நடக்கிறது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி உள்பட அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கோயிலின் திறப்பு விழா பல மாநிலங்களின் முக்கிய இடங்களில் லைவ் டெலிகாஸ்ட் செய்யப்படுகின்றன. இந்த கோயில் பொது மக்களின் தரிசனத்திற்காக ஜனவரி 24ஆம் தேதியில் இருந்து திறக்கப்பட உள்ளது. அயோத்தி ராமர் கோவிலின் முக்கியத்துவம். இந்த ராமர் கோயில் இந்துக்களின் மிக முக்கியமான புனித யாத்திரை தலமாக கருதப்படுகிறது. அயோத்தி ராமர் பிறந்த இடமாகவும் புனிதமான இடமாகவும் கருதப்படுகிறது. கோயிலுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது எப்போது? ராமர் கோயிலுக்கு கடந்த 2020ஆம் தேதி பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். ராமர் கோயிலை நிர்வகிப்பது யார்? அயோத்தி ராமர் கோயிலை ஸ்ரீராம ஜென்ம பூமி தீர்த்த க்ஷேத்ரா அதிகாரிகள் நிர்வகிக்க உள்ளனர். இவர்கள் தங்களின் எக்ஸ் தள பதிவில் கோயில் குறித்த அப்டேட்டுகளை கடந்த ஆண்டு முதல் வெளியிட்டு வருகின்றனர். எத்தனை ஏக்கரில் கட்டப்பட்டுள்ளது? அயோத்தி ராமர் கோயில் கிட்டத்தட்ட 2.7 ஏக்கர் அளவிற்கு கட்டப்பட்டுள்ளது. சுவாரஸ்ய தகவல்கள். ராமர் கோயில் 380 அடி, 250 அகலம், 161 அடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயில் 3 மாடி கட்டிடமாக கட்டப்பட்டுள்ளதாம். ஒரு மாடியின் தரைக்கும் அடுத்த மாடிக்கும் 20 அடி உயரம் என கோயிலின் நிர்வாக அதிகாரிகள் முன்னர் தெரிவித்துள்ளனர். இந்த கோயில் 392 தூண்களும் 44 கதவுகளும் உள்ளது. மேலும் 5 மண்டாங்கள், ஒரு ஹால் ஆகியவை உள்ளதாம். இந்த கோயிலின் கிழக்கு திசையில் நுழையும் பக்தர்கள் 32 படிகள் ஏறி கோயிலுக்குள் நுழைய வேண்டுமாம். இதில் வயது முதிர்ந்தவர்களுக்கும் மாற்றுத் திறனாளிகளுக்கும் லிப்ட் மற்றும் ராம்ப் இருப்பதாக கோயில் நிர்வாகத்தினர் கூறுகின்றனர். இந்த கோயிலில் ஒரு இடத்தில் கூட இரும்பு உபயோகிக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. உள்கட்டமைப்பு விவரங்கள். கோயில் வளாகத்தின் 4 மூலைகளிலும் 4 கோவில்கள் உள்ளன. சூரிய கடவுள், பகவதி தேவி, விநாயகர் மற்றும் சிவன் ஆகியோருக்காக அந்த கோயில்கள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. அன்னபூர்ணா ஆலயம் வடபுறத்திலும் அனுமன் ஆலயம் தெற்கிலும் உள்ளது. ஈரப்பதத்தை தடுக்க 21 அடி உயர கிரானைட் இந்த கோயிலுக்காக உபயோகப்படுத்தப்பட்டுள்ளதாம். கோயில் கட்டுவதற்கு ஆன செலவு. ராமர் கோயிலை கட்டுவதற்கு 2022ஆம் ஆண்டில் 10 பைசா 800 கோடி செலவாகும் என அனுமானிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாத கணக்கின்படி இந்த கோயில் கட்டுவதற்கு பிப்ரவரி 5 2020 ஆம் ஆண்டு முதல் மார்ச் 31 2023 வரை 0.900 கோடி ரூபாய் செலவானதாக கூறப்படுகிறது. ராமரை பிடித்தவர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.